கடவுள் நம்ம வீட்டுக்கு வரணும்னா இந்த மாதிரி கும்பிடணும், இந்த ஒரு மந்திரம் சொல்லணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
எந்த கடவுளாக இருந்தாலும் அன்பாக கும்பிட்டா வருவார். எந்த கடவுள் நீங்கள் கேட்குறீங்க?
இப்ப முருகர் யுகம்ன்றதால முருகரையே கேட்போமே.
முருகப்பெருமான வா முருகா அப்படின்னு கூப்பிடுறதும் அதற்கு ஒரு மந்திரம் இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு மனசார நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டிவைன்ஃபுல்லான ஒரு வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில டவுட்ஸை வந்து இந்த வீடியோ மூலமாக நான் வந்து கிளியர் பண்ணுறேன். ஏன்னா எனக்குமே இந்த டவுட்ஸ் எல்லாமே வந்தது. ஸோ நமக்கு வந்ததும் உங்களுக்கும் கண்டிப்பாக வரும். அதனால் அந்த டவுட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம முருகருடைய வேல்மாறல் பாராயணம் பண்ணுறதை பற்றி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த வீடியோவில் நிறைய டவுட்ஸு, நிறைய தகவல் எல்லாமே கிடைச்சிது. இருந்தாலும் சில டவுட்ஸ் வந்து நமக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த டவுட்ஸ் எல்லாமே வந்து இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து காலையில் எழுந்ததும் பூஜை பண்ணும்போது என்னால் தொடர்ந்து பண்ணவே முடியல, தடங்களாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். ஏன் அந்த பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திடீர்னு சடனாக வந்து நம்மளுடைய லைஃப் சர்க்கிள் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஏன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ரெகுலராக வந்து காலையில் எழுந்து நைட்டு 11 மணி 12 மணி வரைக்கும் தூங்குறவங்களா இருப்பீங்க. இல்லை திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா நைட் ஷிஃப்ட் பண்ணுறவங்களா இருப்பீங்க. இல்லை வீட்டில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்திருப்பீங்க. எப்படியோ ஆனால் நம்ம படுக்கிற டைம் வந்து லேட் டைமாக இருக்கும். ஆனால் எழுந்துக்கிற டைம் வந்து சீக்கிரமாக இருக்கும். சடனாக நம்ம ஒரு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு சரியான தூக்கம் இருக்காது. அதனால தான் நம்மளால் வந்து அந்த பூஜை பண்ணும்போது முழு ஈடுபாட்டோட பண்ண முடியாது. நீங்கள் தொடர்ந்து கண்டினியூஸாக இதை பண்ணிகிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா அந்த உங்கள் உடம்பு வந்து அந்த சீக்கிரமாக எழுந்துக்கிறதுக்கு அக்செப்ட் பண்ணிக்காது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், உங்களுக்கு டயர்டு வரும், உங்களுக்கு வந்து பிரச்சனை வரும். அதாவது அந்த நேரத்தில் எழுந்து பூஜை பண்ணுற இடத்துல உட்காரும் போது கோட்டுவாய் வந்துகிட்டே இருக்கும். ஸோ கொட்டாவி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னடா இது நம்ம இப்போ பூஜை பண்ணலான்னு உட்காரும் போது இந்த மாதிரி வருதே, அது என்னது இது ஒரு நெகட்டிவாக இருக்கே அப்படின்னு நமக்கு தோண ஆரம்பிச்சிரும் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து எதுக்கு வருது, இதெல்லாம் வந்து ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாமே ஒரு காமனான ஒரு திங்ஸுங்க. ஏன்னா நம்ம வந்து திடீர்னு ஒரு சர்க்கிளுக்குள்ளே போகும்போது நம்ம மைண்ட் செட் வந்து அதுக்கு ஃபிக்ஸட் ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பூஜை பண்ணவே ஸ்டார்ட் பண்ணணும். சரி, ஒரு வாரம் நீங்கள் ஏதோ வந்து தத்தி தத்தி பண்ணிட்டீங்க, ஆனால் இதுக்கப்புறமும் கண்டினியூ பண்ணுறது ரொம்ப கஷ்டமாச்சு. 48 நாள் விரதம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், அது நம்மளாலலாம் தொடர்ந்து பண்ண முடியுமா அப்படின்னு கண்டிப்பாக தோணும் இல்லையா? ஸோ அதுக்கு தான் அது வந்து பார்த்திங்கன்னா 48 நாள் கண்டிப்பாக நம்மளால் பண்ண முடியும். ஆனால் சோதனைகள் வரும் தான். நம்ம கர்மா வந்து நம்மளை சீக்கிரமாக விட்டுருமாங்க எல்லா விஷயத்தையும் செய்கிறதுக்கு. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்கு பிளான் எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சாலும் அந்த விஷயத்துக்குள்ளே இறங்கும் போது பார்த்திங்கன்னா நிறைய தடைகள் வரும்.
நீங்கள் ஒரு 10 ரூபாயில் ஒரு விஷயத்தை முடிக்கணும்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு அது செலவு வந்து 20 ரூபாய்க்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம ஒன்று நினைப்போம், அது நடக்கிறது என்னமோ அது எல்லாமே விதியின் செயல் தான். அந்த மாதிரி தான் நம்ம கர்ம வினைகள்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அதை தாண்டி நம்ம எழுந்து நம்ம வந்து பூஜை பண்ண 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 நமக்கு என்ன ஆகும், தொடர்ந்து வந்து பண்ணிகிட்டே இருக்கிறதுனால நம்ம உடம்பு அந்த டைமுக்கு செட் ஆகிடும். நம்ம மைண்டும் வந்து அந்த பூஜை பண்ணுறதுக்கு உண்டான ஃப்ரீக்வெண்ட்டில் வந்துடும். அப்படி வந்துருச்சுனாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு முழிப்பு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஈடுபாட்டோடு செய்கிறோம் இல்லையா? நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோன்னா நம்ம இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு சக்ஸஸ் கிடைக்காது. நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக செய்யணும். அப்போ மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு பக்தியாக இருக்கட்டும், இல்லை ஒரு வேலையாக இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம வந்து ஆத்மார்த்தமாக செய்யும் பொழுது தான் அதில் நமக்கு ஈடுபாடு அதிகமாகும். அதே மாதிரி நம்மளோட உடம்பும் வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ உங்களால் எழுந்துக்க முடியலன்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு வந்து மைண்டை வந்து ப்ரிப்பேர்டாக வச்சுக்கோங்க. நம்ம குடும்பத்துக்காக நம்ம வேண்டிக்கிறோம், யாருக்காக வேண்டிக்கிறோம்? நம்ம பிள்ளைங்களுக்காக வேண்டிக்கிறோம், கணவருக்காக வேண்டிக்கிறோம், மாமனார் மாமியாருக்காக வேண்டிக்கிறோம். குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம தலைமுறை நல்லா இருக்கணும். நம்ம செஞ்ச பாவங்கள் ஏதோ ஒன்று போயிடுச்சு, இதுக்கப்புறம் வந்து கடவுளுடைய அனுகிரகம் கிடச்சி நம்ம செய்கிற காரியமெல்லாம் நல்லபடியாக நடக்கணும், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நோய்வாய் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம செய்கிறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம நினைக்கும் போது நமக்கு என்ன தோணும், நமக்கே வந்து ஒரு புத்துணர்ச்சி உண்டாகும். நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம இன்னைக்கு இது செஞ்சாதான் நாளைக்கு நம்மளை பார்த்து நம்ம பிள்ளைங்க செய்யும், அது மூலமாக நம்ம சந்ததி வந்து நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு தாட் வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து பண்ண முடியுங்க. அதை நம்ம ஃபிக்ஸடாக வச்சுக்கணும். அதே மாதிரி மந்திரம் வந்து நம்ம உச்சாடனம் பண்ணும்போது நம்மளுடைய கவன சிதறல் அதிகமாகுது. நம்மளால் ஃபோக்கஸ்டாக வந்து அந்த மந்திரத்தை நம்மளால் சொல்ல முடியல. அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்ணை மூடிட்டு மந்திரத்தை சொல்லும்போது நம்ம நினைவில் வந்து பல விஷயங்கள் ஓடிட்டே இருக்கும். நம்ம மனசு வந்து குழப்பமாகவே இருக்கும். நம்ம மைண்டு வந்து வேறு எங்கெங்கேயோ நம்மளை கொண்டு போகும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து ஒரு பூஜை பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம மனசில் யாருக்காக பூஜை பண்ணுறோமோ அவங்கள நம்ம வந்து மனசில் நினச்சிக்கணும். இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால், நமக்கு ஒரு நடிகரை பிடிக்கும் அப்படின்னா அந்த நடிகருடைய படத்தில் அவருடைய கேரக்டர் எப்படி இருக்கும்னா, சின்ன பிள்ளையில நம்ம நினச்சிருப்போம்ல, இந்த படம் அப்படி இருக்குமோ, கேரக்டர் இப்படி பண்ணுவாரோ அப்படி பண்ணுவாரோ, இப்படிலாம் யோசிப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நம்ம நினச்சிக்கணும். நமக்கு பிடிச்ச கடவுள் தான் நம்ம கும்பிட்றோம். அப்போ அவர் மனசில் வந்து நம்ம நினச்சிட்டு கண்ணை மூடிட்டு நம்ம முன்னாடி அவர் தான் நிற்கிறார், அவரை தவிர மற்றது எல்லாமே நமக்கு வந்து கருப்பாக தான் தெரியுது, அவருடைய உருவம் மட்டும்தான் நமக்கு தெரியுது அப்படிங்கிறத நம்ம மனசில் ஒரு 5 நிமிஷம் வந்து பதிய வைக்கணும். அதை பதிய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம மந்திரத்தை வந்து படிக்க ஆரம்பிக்கணும். அப்படி நீங்கள் படிக்க படிக்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு வந்து கவன சிதறல் வராது. இதுக்கு தான் வந்து மெடிடேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. தினமும் வந்து ஒரு 10 நிமிஷமாவது கண்களை மூடி உங்களை வந்து ஒரு ஆழ்ந்த நிலைக்கு கொண்டு போகணும். ஒரு 5 நிமிஷம் எதை பற்றியும் திங்க் பண்ணக்கூடாது. மனசு கண்ணை மூடிட்டாலே கண்ட குப்பைங்க வந்து நம்ம முன்னாடி வந்து நிற்கும் தான். அது எல்லாமே தூர போட்டுட்டு என் முன்னாடி இது மட்டும்தான் இருக்குன்னு ஃபோக்கஸ்டாக நம்ம வந்து கொண்டு வரணும். அதை நம்ம வந்து தொடர்ந்து படிக்க படிக்க நமக்கு அது வந்து வர ஆரம்பிச்சிரும். அப்படி இல்லையா மெடிடேஷன் பண்ணுங்கள், ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படி மெடிடேஷன் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷமாவது உட்காந்துட்டு மெடிடேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மந்திரம் சொல்ல ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களோட ஃபோக்கஸ் வந்து அது மேலே தான் இருக்கும், கவன சிதறல் வரவே வராது. ஸோ இதை நம்ம தொடர்ந்து செய்ய செய்ய பார்த்திங்கன்னா நம்மளுடைய கவனம் எல்லாமே கடவுளை மட்டும்தான் இருக்கும். அவரை நான் சரணடைஞ்சிட்டேன் அப்படிங்கிறத மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி வேல்மாறல் படிக்கும்போது நான்வெஜ் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு டவுட்ஸ் வருது இல்லையா? வேல்மாறல் படிக்கிறீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து முழுசாக வந்து உங்களை வந்து சைவ உணவுக்கு மாற்றிக்கணும், அசைவ உணவை நீங்கள் தவிர்த்துக்கணும். 48 நாள் இருக்க போகிறீங்களா, விடாமல் முயற்சி செய்யுங்க. நம்மளை எந்த அளவுக்கு கடுமையாக நம்ம வருத்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பலனும் சீக்கிரமாக கிடைக்கும். இதுதாங்க உண்மை. ஏன்னா நம்ம கடவுளுக்காக வேண்டிக்கிறோம் இல்லையா, அவங்களுக்காக நம்ம வந்து அசைவ உணவை தவிர்த்துக்கிறது நல்லது தான். ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வந்து கேட்குறாங்க, குழந்தைங்க கேட்குறாங்க, பெரியவங்க கேட்குறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னா செஞ்சு கொடுங்க. அதனால் எந்த தப்புமே கிடையாது. நாம தான் விரதம் இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக இருக்கிறவங்க எல்லாரையுமே விரதம் இருக்க வைக்கணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. அதனால் நீங்கள் மட்டும் வந்து சாப்பிடாம அவாய்ட் பண்ணிக்கலாம், மற்றவர்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். பூஜை அறையை பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக சுத்தப்படுத்திக்கோங்க. அது மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டா போதும். கண்டினியூஸாக என்னால் 48 நாள் பூஜை பண்ண முடியல, நான் வந்து எவ்வளோ நாள் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் 48 நாள் பண்ணுங்க. அப்படி இல்லையா 21 நாள் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம ஒரு விஷயத்தை 21 நாள் பண்ணோம் அப்படின்னாலே அது நமக்கு பழகி போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தொடர்ந்து பூஜை பண்ணணும்னாலும் காலையிலையும் மாலையிலையும் நம்ம வந்து வேல்மாறல் படிக்கலாம். இந்த மந்திரத்தை நம்ம படிக்க படிக்க நோய் பிணிகள் அகலுங்க. நம்ம மனசுலேயும் சரி உடல்லையும் சரி இருக்கக்கூடிய நோய்கள் நீங்கும். இதை பற்றின வீடியோவை நான் போட்டிருக்கேன் இல்லையா, அதில் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். ஆனால் நம்ம இந்த மந்திரத்தை படிக்கும்பொழுது கண்டிப்பாக முருகர்கிட்ட எதை பற்றியும் நினைக்காதீங்க. எனக்கு இது வேணும் அது வேணும்னு எதுவும் கேட்காதீங்க. உன்னை நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன், எனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன செஞ்சால் நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு நீயே பார்த்து கொடுப்பா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட விட்டுடுங்க. அவ்வளோ அற்புதங்கள் கண்டிப்பாக நிகழும். இந்த மந்திரத்தை படிக்கும்போது உங்களால் அவ்வளோ பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவில் உங்களுக்கு வந்து முருகர் வாரியும் கொடுப்பார். அதுக்கு ஏற்றாற் போல் உங்களுக்கு சோதனையும் கொடுப்பார். சோதனையை மட்டுமே கொடுக்க மாட்டார். கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அள்ளி அள்ளி கொடுப்பாருங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நான் வந்து இந்த 15 டேஸாக பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து ஒரு 5 டேஸ் வந்து ஸ்கிப் ஆகிடுச்சி. நமக்கு வந்து மைண்டு ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும். மனசு வந்து எதை பற்றியுமே யோசிக்காது. ஏன்னா நம்ம தான் அவரை சரணாகதி அடைஞ்சிட்டோமே, எனக்கு நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்லி விட்டுறோம் இல்லையா. நம்ம தேவையில்லாத அந்த குழப்பங்கள் வந்து மனசில் வராது. அது மட்டும் இல்லாமல் சிந்தனைகள் நிறைய கொடுக்குறாங்கங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன அடுத்த கட்டத்துக்கு நீ போகணுங்கிறத அவர் வந்து உங்களுக்கு நினைவுபடுத்துவார், கண்டிப்பாக நினைவுபடுத்துவார். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் நீங்கள் வந்து பூஜை பண்ணுறதுக்கு சீக்கிரம் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு விழிப்பு வந்துருங்க.
அவர் உங்களை எழுப்புவார். ஏன்னா பூஜை பண்ணணும், உனக்கு இன்றைக்கி நீ மந்திரம் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து அவர் வந்து ரிமைண்ட் பண்ணுவார். உண்மையாகவே எனக்கு இது நடந்ததுங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கூட என்னால் பூஜை பண்ண முடியலன்னு சொல்லி நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். சரி ஓகே, ஏதோ ஒரு நல்லதுக்கு, இயற்கையை நம்ம எப்பவுமே வந்து குறை சொல்லக்கூடாது. சரி 5 டேஸ் முடிஞ்சதும் நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேங்க. நேத்திக்கே நான் எல்லா வேலைகளையுமே பண்ணிட்டேன். ஆனால் தம்பிக்கு வந்து உடம்பு சரியில்லை. அதனால் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலே நம்மளால் வந்து என்ன பண்ண முடியும், நைட்டெல்லாம் அவங்க பக்கத்துலேயே பார்த்துக்கிட்டே இருப்போம் இல்லையா? அப்படி தான் நேற்று வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு நான் படுக்கிறதுக்கு. ஆனால் காலையில் பார்த்தீங்கன்னா எனக்கு முழிப்பு தானாக வந்துருச்சு, பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை யாரையும் எழுப்பி விட்ட மாதிரி இருந்துச்சுங்க. நான் காலையில் எழுந்தது டக்குன்னு எழுந்திருச்சு 4 மணிக்கு போயிட்டு குளிச்சுட்டு நான் வந்து பூஜை ரூமில் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பண்ணேன். ஸோ அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. ஸோ நம்ம பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளை அவர் எழுப்புறாரே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோ சந்தோஷங்க. அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு நம்ம வந்து அழகாக பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் நல்லபடியாக வந்து பூஜையை அழகாக நிறைவு பண்ணிட்டேன். ஸோ இந்த மிராக்கிள்ஸ் வந்து உங்களுக்குமே நடக்கும். அவர் வந்து உங்களுக்கு நிறைய அற்புதங்கள் செய்வார். உங்கள் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக செஞ்சுட்டு தான் இருப்பார். அதை நீங்கள் உணர்ந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு, சில தகவல்கள் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால் லென்த்தாக போனதுக்கு ரொம்ப ரொம்ப சாரிங்க. இந்த வீடியோஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இன்னும் எதனா டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எதனாவது தகவல் சொல்லணும்னு நினச்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.